Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து லைவாக பார்க்க போகிறோம். அது என்ன ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூனுடைய 8ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டாவது மாதமான வைகாசியுடைய 26ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனிக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய சனிக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய சனிக்கிழமை கிடையாது, ரொம்ப ஸ்பெஷல் சனிக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன ஸ்பெஷல் சனிக்கிழமைன்னு கேட்குறீங்களா? நாளைய சனிக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சந்திர தரிசனமானது வருது. நாளை நாள் வரக்கூடிய இந்த சந்திர தரிசனம் சனிக்கிழமை வரக்கூடிய சந்திர தரிசனம். ஃபஸ்ட்டு சந்திர தரிசனம் என்னங்கிறது தெரியாதவங்களுக்கு முதல்ல இந்த தரிசனத்தை பற்றி சொல்லிடுறேன். சந்திர தரிசனம் அப்படிங்கிறது அமாவாசை முடிந்து வரக்கூடிய மூன்றாவது நாள். அமாவாசை இந்த வைகாசி மாதத்துக்கு வியாழக்கிழமை, அதாவது கரெக்டாக ஜூன் 6ஆம் தேதி அன்னைக்கு வந்தது. ஸோ அமாவாசை அன்னைக்கும் அமாவாசை முடிந்தும் 2 நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிலா வானத்தில் தெரியாது. இந்த 2 நாள் தெரியாத நிலா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அமாவாசையுடைய மூன்றாவது நாள் அன்னைக்கு லைட்டாக வந்து 6:30க்கு வந்து தோன்றும். அப்படி 6:30க்கு தோன்றக்கூடிய அந்த பிறை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே சிவபெருமான் தலையில் சூடி இருக்கக்கூடிய வடிவத்தில் இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய அந்த பிறை தான் வந்து மூன்றாம் பிறை சந்திர தரிசனம் என்று சொல்லப்படுது. நம்மள நிறைய பேருக்கு இந்த தரிசனத்தை பற்றி தெரியாமல் இருக்குது. இன்றைக்கி இந்த வீடியோவில் இந்த சந்திர தரிசனத்தை பற்றி ஃபுல்லாக ஷேர் பண்ண போகிறேன். ஸோ சந்திர தரிசனம்னா என்ன, இந்த சந்திர தரிசன நாளன்னைக்கு இந்த சந்திரனை தரிசனம் செய்தால் எத்தனை நன்மை கிடைக்கும், எப்படி வணங்க வேண்டும் அப்படிங்கிறத எல்லாமே இப்போ இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இந்த சந்திர தரிசனத்தை பற்றி முழுசாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த சந்திர தரிசனத்துடைய சிறப்பை வந்து சொல்லிடுறேன், தெரிஞ்சுக்குங்க. மூன்றாம் பிறை நாளை சந்திர தரிசனம் செய்யக்கூடிய அத்தனை பேருக்கும் ஆயுள் அதிகரிக்கும் என்று சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. சந்திரன் நாளை நாள் இரவு வேளைக்கு அதிபதியாக வருவார். அப்படி இரவு வேளைக்கு அதிபதியாக வரக்கூடியதுனால நாளை தினம் இரவு பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பிறையை நாம் பார்க்கும்போது, அதாவது பிறை சந்திரனை தரிசனம் செய்தால் நமக்கு மன ரீதியாக இருக்கக்கூடிய பல குழப்பங்கள் நீங்கி மனதுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். நமது உள்ளங்கையில் மெயினாக பிறையை தரிசனம் பண்ணும்போது சில்லறை நாணயத்தை வைத்து அந்த பிறையை தரிசனம் பண்ணி வணங்கணும். அப்படி வணங்கினா செல்வ வளம் பெருகும். நிறைய பேருக்கு இந்த மூன்றாம் பிறையை பற்றி தெரியாததுனால இந்த மூன்றாம் பிறையை விட்டுறோம். ஆனால் இனி அந்த மாதிரி விடக்கூடாது. மூன்றாம் பிறையை பற்றி தெரிஞ்சு கண்டிப்பாக மூன்றாம் பிறையில் தரிசனம் பண்ணியே ஆகணும். அதனால தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் மூன்றாம் பிறை தரிசனம் பண்ணுவதை பற்றி இவ்வளோ தூரம் ஷேர் பண்ணுறேன். நாளை நாள் சரியாக 6:30க்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வானத்தில் பிறை தெரியும். 6:30லேருந்து 6:35 அந்த 5 நிமிடத்தில் தெரியக்கூடிய பிறையை நாம் பார்த்தா தான் நமக்கு புண்ணியம். அந்த நேரத்தில் தான் உள்ளங்கையில் சில்லறை நாணயத்தை வைத்து வணங்க வேண்டும். அப்படி வணங்கினாதான் நமக்கு செல்வ வளம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பெருகும். இந்த மூன்றாம் பிறை நாளை நாள் தரிசனம் பண்ணுறதுனால நமக்கு முற்பிறவி பாவம் நாம் செய்திருந்தாலும் நமக்கு போகும். இது சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்க உண்மை. சிவன், பார்வதி, விநாயக பெருமாள் போன்ற தெய்வங்கள் சூடக்கூடிய நாளைய நாள் தெரியக்கூடிய இந்த பிறையை தெய்வீக சின்னமாகவும் கருதப்படுது. அதாவது நாளை நாள் நாம் பார்க்கக்கூடிய இந்த பிறையானது இவங்கெல்லாம் பயன்படுத்தக்கூடிய பிறை, அதாவது இவங்கெல்லாம் சூடக்கூடிய பிறை. இது அதனாலேயே தெய்வீக சின்னமாக கருதப்படுது. இந்து மதத்தில் மட்டும் கிடையாதுங்க, எல்லா மதத்திலுமே இந்த பிறை ஒரு தெய்வீக சின்னமாகவே கருதப்படுது. அதே போல் காமோ, வெகுளி, மயக்கோ இந்த மூன்று குணங்களையும் கடந்தவன் முக்தி அடையலாம் என்பது நினைவுபடுத்துவதற்காகவே பெரியவங்க இதை காண வேண்டும் என்று கூறுறாங்க. ஆதி காலத்தில் பெரியவங்க இதை கண்டு பயனடைஞ்சாங்க. ஆனால் இப்போ நிறைய பேர் டெக்னாலஜி வளர்ந்ததுனால இதெல்லாம் ஒரு விஷயமா அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறோம். ஆனால் இனி அந்த மாதிரி விடக்கூடாது. என்ன டெக்னாலஜி வளர்ந்தாலும் சில விஷயங்கள் சூட்சமமாக இருக்கிறத நாம் புரிஞ்சு செயல்படணும். அப்படி புரிஞ்சு செயல்பட வேண்டிய ஒரு மெயின் விஷயம் நாளை நாள் பார்க்கக்கூடிய இந்த சந்திர தரிசனம் தான். இதை பார்க்கக்கூடிய அத்தனை பேருக்கும் வாழ்க்கையில் பயங்கரமான ஒரு மாற்றங்கள் ஏற்படும். மெயினாக நோய்வாய்ப்பட்டவங்களாம் நாளை நாள் பிறை தரிசனம் பார்த்தே தீரணும். அதுக்கப்புறமா ஜாதகத்தில் கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சந்திர தோஷம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு யாராவது சொல்லியிருந்தாங்கன்னா அவங்க அமாவாசைக்கு பின்னர் வரக்கூடிய நாளைய இந்த துவாத திதியில் விரதம் இருக்க வேண்டும். அதாவது இந்த சந்திர தரிசனால விரதம் இருக்க வேண்டும். விரதம் இருக்கக்கூடிய நாளைய சனிக்கிழமை கரெக்டாக மாலை நேரத்தில் சந்திரன் தோன்றதுக்கு பின்னாடி சந்திரனை பார்த்து விரதத்தை முடிக்க வேண்டும். சந்திரன் நல்ல நிலைமையில ஜாதகத்தில் இருந்தால் கவலை இல்லை. பலம் குன்றிய சந்திரன் கிரகண தோஷம், சந்திரனோடு சர்ப்ப கிரகங்கள் இருக்கக்கூடிய அமைப்புனால அதனால் தோஷம், சந்திரன் நீசமாக இருக்கக்கூடிய அமைப்புனால அதனால் வரக்கூடிய தோஷம், இந்த மாதிரியெல்லாம் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே சந்திர வழிபாடு நாளை நாள் அவசியம் செய்ய வேண்டும் என்று சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அதனால் இந்த மாதிரியான ப்ராப்ளமில் இருக்கக்கூடியவங்க நாளை நாள் பிறை தரிசனத்தை மட்டும் பண்ணாமல் இருக்காதீங்க.
பிறை தரிசனம் பண்ணுவது கையில் ஒரு ரூபாய் நாணயங்களை வைத்து வேண்டி பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் நாளை ஒரு நாள் முடிஞ்ச அளவு சாப்பிடாம இருந்து நாளை நாள் தரிசனம் பண்ணுங்க. இல்லை சாப்பிட்டு தான் ஆகணும், மருந்து மாத்திரைலாம் சாப்பிட்றேன், உடல் ஒத்துழைக்கல அப்படிங்கிறவங்க சாப்பிடுங்க. ஆனால் நீர் ஆகாரமாக எடுத்துக்கோங்க. ஸோ நாளை நாள் பிறை தரிசனத்தை மட்டும் பார்க்காம மட்டும் இருக்காதீங்க. அதுக்கப்புறம் நம்மளுடைய எண்ணங்களுக்கு இந்த பிறை தரிசனம் பார்த்தால் மதிப்பு மாற்றம் ஏற்படும் என்று சொல்லப்படுது. அது எப்படிங்கிறத ஷேர் பண்ணுற, அதையும் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. மனக்குழப்பம் ஏற்பட ஜோதிட ரீதியாக காரணமாக இருக்கிறதே சந்திரன் தான். ஒருவருடைய பிறந்த ஜாதகத்தில் லக்னம் 3ஆம் இடம் இருக்கும்போது சந்திரன் சூரியன் ஆகியவை நல்ல நிலையில் இருந்தால் ஜாதகருடைய எண்ணங்கள் 100% பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தடையே இல்லாமல் பலிக்கும். நினைத்த காரியங்கள் அனைத்துமே சாதிக்கக்கூடிய வல்லமை படைத்தவராக அந்த ஜாதகர்கள் இருப்பாங்க. மேலும் அவங்களுடைய எண்ணங்களை வலிமை கொண்டதாக மாற்றும். ஜாதகத்தில் மனோகாரகன் எனப்படக்கூடிய சந்திரன் வலிமை குறைந்தால் இதெல்லாம் எதுவுமே இல்லாமல் மனரீதியாக பாதிப்பு மிதுவாகும். அதாவது ஏதாவது ஒரு வகையில் மனரீதியாக பாதிப்பு ஏற்படும். ஸோ அந்த மாதிரி பாதிப்பு இருக்கிறவங்களாம் கண்டிப்பாக பிறை தரிசனம் பார்க்கணும், விரதமோ இருக்கணும். லக்னத்திற்கோ அல்லது லக்னத்தி அதிபதிக்கோ 8ல் சந்திரன் மறைந்தால் அது கடுமையான மன அழுத்தத்தை ஜாதகர்களுக்கு ஏற்படுத்தும். அதே போல் சந்திரனோடு சனி ராகு கேது இணைந்திருந்தாலோ, அஷ்டாமதிபதி பாதகாதிபதியோடு சந்திரன் சம்மந்தம் பெற்றிருந்தாலோ கடுமையான மன உளைச்சல் ஏற்படும். அதாவது சந்திரன் ஜாதகத்தில் இந்த மாதிரிலாம் இருந்தால் இந்த மாதிரி கடுமையான மன உளைச்சல் ஏற்படும். அதே போல் சனி சந்திரன் சேர்க்கை, சனியும் சந்திரனும் சப்தம பார்வை, பகை முறையில் சனி சந்திரன் இருக்கும் ஆகியவை எல்லாமே முதன்மையான மனக்குழப்ப கிரக அமைப்பாகவே அமையும் அந்த ஜாதகருக்கு. ஸோ அதனால் சந்திரனுடைய நம்மளுடைய ஜாதகத்தில் எப்படி அமைஞ்சிருக்கிறாரு அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப பிறை தரிசனத்தை கண்டு நம்மளுடைய பிரச்சனை எல்லாத்தையுமே சரி செய்து கொள்ளணும். அதாவது மனக்குழப்பத்தை எல்லாமே நீக்கி கொள்ளணும். சந்திராஷ்டமம் வரக்கூடிய நாளில் கோச்சார சந்திரன் ராசிக்கு 8ல் மறையும் போது அல்லது ராகு கேது சனியை கோச்சார சந்திரன் தொடும்போது மன ரீதியான பாதிப்பு நிச்சயம் உண்டாகும். அதனால தான் சந்திராஷ்டமம் வரக்கூடிய நாள் அப்போ சந்திராஷ்டமம் வருது, அந்த நாள் கவனமாக இருக்கணும் என்ற எச்சரிக்கையானது சொல்லப்படுது. இதில் கோச்சார ராகு கேது சனி சந்திரனோடு சம்பந்தம் பெறும்போது ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டக சனி, ஜென்ம ராகு கேது ஆகிய காலகட்டங்கள்லையும் சந்திரனால் மன ரீதியான பாதிப்பு அதிகம் உருவாகும். ராசியுடைய அடிப்படையில் பார்க்கும்போது மிதுனம், கன்னி, விருச்சகம், மகரம், கும்பம் ஆகிய ராசிகளுக்கு சந்திரனால் மன ரீதியான பாதிப்புகள் இருக்கும். அதனால் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாம் கண்டிப்பாக நாளை நாள் பிறை தரிசனம் பார்க்கணும். நட்சத்திர ரீதியாக பார்க்கும்போது சனி, புதன், ராகு கேது ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கும் மன அழுத்தம் மிகுதியாகவே பிறந்ததுலேருந்தே இருக்கும். அவங்களும் நாளை நாள் பிறை தரிசனம் பண்ணணும். குறிப்பாக சனி புதனுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பாதிப்பு மிகுதியாக இருக்கும். அந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களும் நாளை நாள் சந்திர தரிசனம் பண்ணும்.
சந்திரனுடைய சனி நீச்சம் அடைந்தாலும் கடுமையான மனக்குழப்பம் ஏற்படும். அந்த மாதிரி இருக்கிறவங்களும் நாளை நாள் பிறை தரிசனம் பண்ணணும். இப்படி நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒவ்வொருவரும் பிறை தரிசனம் பண்ண வேண்டியது ரொம்ப அவசியம். ஒருவருடைய பிறந்த ஜாதகத்தில் மூன்றாம் அதிபதி நீச்சம் அஸ்தமனம் அடைந்து ஐந்தாம் அதிபதியோடு சேர்ந்து இருந்தால் மனக்குழப்பமும் கோழை மனதாகவும் இருக்கும். அதே போல் பூர்வ புண்ணியஸ்தானமான அதிபதியான ஐந்தாம் அதிபதி நீச்சம் அஸ்தமனம் அடைந்து மூன்றாம் அதிபதியோடு சேர்ந்திருந்தால் எவ்வளவு தைரியமானவராக இருந்தாலும் தன் எடுக்கக்கூடிய முடிவு சரியானதாக இருக்குமா என்ற மனக்குழப்பம் இருந்து கொண்டே இருக்கும். இப்படி ஒவ்வொருவருக்கும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மன ரீதியாக பாதிப்புகள் இருக்கும். இந்த மாதிரியான பாதிப்புகள்ல இருந்து தப்பிப்பதற்கு நாளை நாள் அதுக்கு தான் ஒட்டுமொத்தமாக இப்போ இந்த வீடியோ பார்க்கக்கூடிய அனைவரும் உங்கள் ஜாதகத்துக்கு எப்படி சந்திரன் இருக்கிறாருன்னு தெரியாது. அதனால் நம்ம ஜாதகரை கன்சல்ட் பண்ணாமே சந்திர தரிசனத்தை பார்த்து எல்லா பிரச்சனையும் சால்வ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக நாளை நாள் பிறை தரிசனம் பண்ணிடுங்க. வீடியோ பார்த்த அத்தனை பேருக்குமே நாளை நாள் பிறை தரிசனத்தை பற்றி தெளிவாக ஷேர் பண்ணிட்டேன். சந்திரன் மனோகாரகன், நம்மளோட மனது தூய்மையாக இருக்க அவரை தரிசனம் பண்ணுங்கிறது கண்டிப்பாக இந்த வீடியோவில் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் இப்போ பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். கண்டிப்பாக அவங்களும் நாளை நாள் பிறை தரிசனம் பண்ணுவதுடைய முக்கியத்துவத்தை இந்த வீடியோவில் தெரிஞ்சு கண்டிப்பாக பிறை தரிசனம் பண்ணி பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு புதிய தகவலோடு மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.